வேற மாதிரி வேற மாதிரி படம், வேற மாதிரி.
ரெண்டாயிரத்தி வேற மாதிரி இருக்கு, துண்டு வேற மாதிரி இருக்கு.
அம்மா டிவி கேனா அனில் கண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க படத்தை பாத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நீங்க பாத்துக்கோங்க.
ரெண்டாவது ஷோ, அடுத்து மூணாவது ஷோ, நாலாவது ஷோ. இதுதான் ஒரு உண்மையான தலை ஃபேனுக்கு நம்ம கொடுக்கிற ஒரு நன்றி. ஓகேவா? Super.
Hi friend, hi friend.
ஒரு பார்க்ல நடக்கக்கூடிய அந்த ஃபைட் சீன் அவ்வளோ மரண மாசமே சொல்லலாம். உண்மையிலே அர்ஜுன் சார் வந்து பாராட்டணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் அவர் மேலே எனக்கு செம்ம கோவம் வந்தது. எனக்கு அர்ஜுன் சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்கு தலையை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, என்னடா அது அவர் அமைதியாகவே இருக்காரு, அமைதியாகவே இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எதிர்பார்க்காத டைம்ல இப்பயே அமைதியாக தான் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி, இப்போ அமைதியாக தான் போய் ஆகணும்னு நம்ம யோசிப்போம்ல, அந்த இடத்துல ஒரு அடி அடிப்பார் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃப்லாம்
வச்சு நான் ஐயோ, கடவுளே கடவுளேன்னு இருக்காங்க. அது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடவுளே கடவுளே அவர் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. ஏன்னா நம்ம ஒரு லெவலில் சாதாரண மனிதராக இருந்து நம்மளுடைய திறமைகளை கொண்டு வந்து ஒரு லெவலுக்கு வரும்போது நீங்கள் கடவுளான்னு பண்ணது, நான் வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருப்பேன், என் வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, அதனாலன்ற முறையில் நீங்கள் கடவுளே சொல்ல வேணாம்னு சொன்னாங்க.
Tenth gear, eleventh gear, twelfth gear, fourth fourteen கீருல வரைக்கும் போகும்.
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் வேற லெவல். ரெண்டே பாட்டு தான் தரமா இருந்துச்சு.
இல்ல, இந்த ஃபேன் மொமெண்ட்லாம் நிறைய மிஸ் ஆயிடுச்சுன்றாங்க. டான்ஸ்
ஃபேன் மூமெண்ட்னா பாட்டு அதனால ஃபேன் மூமெண்ட் நிறைய இருக்கு. படம் பார்த்தா தெரியும்.
அர்ஜுன் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஐயோ, அவரு வாழ்ந்துருக்காருங்க.
மங்காத்தாக்கு அப்புறம் அர்ஜுன் சார் அஜித் சார் ஒன்னா இப்போ வந்திருக்காங்க திரும்பியும்.
இரும்பு திரையில வேற மாதிரி நடிச்சிருக்காரு. இதுல வந்து வேற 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 மாதிரி நடிச்சிருக்காரு. மங்காத்தா அந்த பேச மங்காத்தா ஆனா போல் காலில் தான் வரும். ஆனா இதுல வந்து நேர்லயே பாக்குற மாதிரி இருக்கு. இந்த
ரேசிங் இல்ல மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். விடாமுயற்சி மொத்த டீமுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பா படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும். எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
எனக்கு பிடிச்சிருக்கு.
அண்ட் இப்போ எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
டென்க்கு எயிட் கொடுப்பேன்.
அப்புறம் Box of collection வந்து மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Action king Ajith.
எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ வரும்?
தெரியல.
ஒரு ஐநூறு கோடி.
இருந்து வரும் தினேஷ்குமார், ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே தான். அந்த நார்மலாக படத்துக்கு ஏமாற்றமா வரல வரல வரலன்னு.
வந்து தன்னோட பேர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர் பேரை வாங்கி வச்சிருக்காருடா. அந்த அளவுக்கு துத்தரிக்க அப்படி பண்ணிருக்கிறாரு.
கடவுளே அஜித்.
ஹலோ, படம் எப்படி இருக்கு?
Okay bro.
G, படம் எப்படி இருக்கு ஜி? ஒன்லைன்ல
பிஜேபி அனிருத் தெறிக்க விட்டாரு. செமையா இருந்தது. இவெல்லாம் ஏந்து குதிக்கிறான். ஸ்டேஜ் பவுன்சர் தூக்கி அடிக்கிறாரு.
கடவுளே அஜித்தே.
படம் நல்லா இருக்கு. புரியல, டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க தலையை வச்சு நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட், படம் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்கும்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம் கண்டிப்பா, எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு மேடம்? படம் எப்படி இருக்கு? நீங்க ஃபேன், தலையோட ஃபேனா? படம் எப்படி இருக்கு சார்? படம் படம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நான் ஒன்னும் பார்த்தது இல்லை படம்.
ஆனா உங்க படம் வந்து என்ன ஸ்லோவாக இருக்கும். எப்பவுமே ஸ்லோ மூவி வந்து கொஞ்சம் ரீச் ஆகுது கஷ்டம். ஃபாஸ்ட் மூவி டைலாக் இருந்ததுன்னா ரீச் ஆகும்.
சரி, பஞ்ச் பஞ்ச் டைலாக் எதுவும் இருக்கா?
பஞ்ச் டைலாக் இல்ல. பஞ்ச் டைலாக் முன்னாடியே சொல்லிட்டாரு. பஞ்ச் டைலாக் இல்லைன்னு சொல்லிட்டாரு. டேரக்டர் சொல்லிட்டாரு. அது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, கொடுத்துட்டாரு. பஞ்ச் டைலாக் எதுவும் இல்லை. படம் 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 மாதிரி பேசுறாங்க. எல்லாரும் பார்க்குற மாதிரி பேசுறாங்க. இன்னும் ரீச் ஆகணும் படம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பார்க்குற மாதிரி எடுத்தாங்கன்னா படம் ஹிட் ஆகணும். ஏன்னா ரசிகர்கள் மட்டும் எடுத்தாங்க, ரசிகர்கள் மட்டும் தான் பார்ப்பாங்க. இது எல்லாரும் பார்க்குற மாதிரி பேசுறாங்கன்னா படம் கண்டிப்பா ஹிட் ஆகணும். போக போக கொஞ்சம் பார்க்கலாம்.